வணக்கம் அருண், நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு புரியுது. இரத்த காட்டேரி அப்படின்னு சொல்கிறது வந்து ரத்தத்தை கேட்கும் ஒரு ஆன்மா அப்படின்ற பிசாசு, பேயின்னு சொல்லலாம். இது வந்து இருக்கா இல்லையா, இது உண்மையா அப்படின்றது. ரெண்டாவது, திரைப்படத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஐ மீன் நம்மளும் பார்த்துருக்குறோம். ஒரு மனிதனை அந்த இரத்த காட்டேரி கடிச்சிது அப்படின்னா அவனும் ரத்த காட்டேரி ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி இது வந்து சித்தரிக்கப்பட்ட ஒரு நிகழ்வுகள் தான். உண்மையான நிகழ்வுன்னா நம்ம கொஞ்சம் வேறு இதில் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ வந்து அந்த மாதிரியான நிலைப்பாடுகள் அந்த காலத்தில் இருந்தது. அது மாதிரி வந்து கழுத்தில் கடிச்சிது, உடம்புக்குள்ள கடிச்சிது, ரத்தத்தை குடிச்சிது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கதைகள் நம்ம கேட்டிருக்கிறோம், சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் யாரும் நேரடியாக பார்த்தது கிடையாது. நான் பார்த்தேன் அப்படின்ட்டு இல்லை. இதில் இன்னொன்று நீங்கள் என்ன கவனிக்க வேண்டியது ஒன்று இருக்குன்னா, அந்த ரத்த காட்டேரி அப்படின்றது வந்து வௌவால்கள், ராட்சத வௌவால்கள். ஆக்சுவலாக அந்த ஒரு வௌவாலை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தாலும் இல்லை பிடிச்சி அது ரெண்டு ரெக்கையும் இது பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது மனித உருவம் போலவே இருக்கும், சாத்தான் மாதிரியே இருக்கும். சாத்தான் தெரியுமா? நீட்ட காது, கூசா நாய் மாதிரி மூஞ்சி, கூரிய பற்கள், கண், அதை கையெல்லாம் விரிச்சுக்கிட்டு காலெல்லாம் தொங்கிட்டு இருக்கும்போது தான் ஆக்சுவலாக நம்ம பார்த்துருக்கலாம் ஒரு சில ஆங்கில படங்களில், தமிழ் படங்களில் இல்லை, ஆங்கில படங்களில் ரத்த காட்டேரின்ற மாதிரி சைத்தான்கள் பறந்து வந்து இறங்கி நிற்கும். இது எதை வச்சு பேஸ் பண்ணி சொல்கிறது அப்படின்னாக்கா அந்த வௌவால்களை வச்சு. அதாவது சிறிய வகை வௌவால்கள் இருக்குது காடுங்கள்லேயும் மற்ற வெளிநாடுகள்லேயும் ஒரு சில இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட பூனை மாதிரியும் ஒரு வளர்ச்சியடைந்த நடுநிலையான ஆன ஒரு நாய்கள் அளவுக்கு கூட இருக்குது. அந்த அளவுக்கு பெருசெல்லாம் இருக்குது. அதை வேட்டையாடி உண்ற சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த க மாதிரிங்கும்போது அந்த காலத்தில் வந்து மின்சார வசதி இல்லாததுனால ஒரு சில அதுதான் நேரங்களில் சீக்கிரமாகவே தூங்கிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி வௌவால்கள் அந்த வீடுகளுக்குள்ளேயோ இல்லை வெளியில் படுத்திருக்கும் போதோ இல்லை திறந்த வெளிகளில் வயல்களில் காவல் காத்துக்கிட்டு அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் வந்து இருந்து அது மேலெல்லாம் மூடிட்டு இருப்பாங்க. அந்த கழுத்து மட்டும்தானே, கழுத்துக்கு மேலே தானே ஓப்பனிங்கில் இருக்கும். அப்போது வந்து அது இந்த காது ஓரங்களில், காது மடல், காது ஓரங்களில் கழுத்து, இப்போ சாய்வாக படுத்திருக்கும் போது கழுத்து இருக்கும் பாருங்க, அந்த இடங்களில் வந்து அதுங்கள் கடிக்கிறதே தெரியாது. அதோடைய பற்கள் வந்து உடலில் பாய்வதே தெரியாது. அதில் வந்து ரத்தம் நான் ஸ்டாப்பாக வரும். இப்போ எப்படி அந்த அட்டை கடிச்சிச்சு அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடிக்கிறதே தெரியாது. ஆனால் அட்டை கடிச்சு ஃபுல்லாக உறிஞ்சிரும். ஆனால் அந்த அட்டையை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டா கூட அதோடைய அதோடைய வாயிலிருந்து வந்த உமிழ்நீரின் காரணமாக பிளட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு வகையாக இருக்குல்ல. அதே மாதிரி தான் வந்து இந்த வௌவால்கள் வந்து கடிச்சிச்சு அப்படிங்கும்போது வந்து நான் ஸ்டாப்பாக பிளட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நக்கி தான் குடிக்கும்.
ஆனால் அந்த நக்கி குடிக்கும்போது ஏதோ ஒரு உணர்வுகள் சூடாக தெரியுது, இது தெரியுதுங்கும்போது டக்குன்னு விலகும்போது பறந்துடும் அது. அப்போ அவங்க தொட்டு பார்க்கும்போது அந்த கழுத்து ஓரத்துல இருந்து பிளட் ஒழுகிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பாக. அதை என்னன்னு தெரியாமல் இந்த காட்டேரி பேய் பிசாசு அப்படின்ற மாதிரி நிலைப்பாட்டுக்குள்ளே போய் அது புனையப்பட்ட ஒரு கதைகள் எல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி நிறையா வந்துச்சு. இதில் இன்னொன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது இன்னொன்று என்னென்னா, அந்த மாதிரி ஒரு ஒரு விலங்குன்னு எடுத்துக்கலாம், பறக்கும் ஒரு சிறிய விலங்கு தான் அது. இன்றைக்கி அது கூட வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது வந்து வௌவால் என்பது பறவை இனமா விலங்கினமா அப்படின்னு, பறக்கிறதுனால பறவை இனன்றாங்க. அதே நேரத்தில் ஆக்சுவலாக வந்து அது ஒரு சிறு விலங்கு தான், அது பறக்கக்கூடிய சிறு விலங்கு. ஏனென்றால் பறவை என்றால் அதுக்கு இறக்கைகள் கிடையாது, அதாவது இறகுகள் கிடையாது. அதனால் விலங்குங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த சிறு விலங்கு கடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதோடைய பல்லிலிருந்து வரக்கூடிய உமிழ்நீரும், ஐ மீன் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த உமிழ்நீரும் அந்த பல்லில் உள்ள விஷ கிருமிகளும் வந்து அவங்கள உள்ளுக்குள்ளே பிளட்டுக்குள்ளே போயிடுது. தன்னை மறந்த நிலையில் அவங்க தூங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, எப்படி இந்த நாய் கடிக்கும்போது வந்து நமக்கு ஒரு சொறி நாய் வெறி நாய் கடிக்கும்போது, ஆக்சுவலாக வளர்ப்பு நாயாக இருந்தால் கூட சரி, அதோடைய என்ன சொல்ல பாய்சன் நம்மளுடைய பிளட்டில் கலந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த நாயோட ரியாக்ஷன்ஸ் வெளியில் வரும்ல, அது அது பேர் சொல்லுவாங்க, சாரி இந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வரல. அந்த வியாதி நம்மளுக்கு அட்டாக் ஆகிடும் கவனிக்காமல் விட்டுட்டா. அதனால தான் அந்த நாய் மாதிரி அவங்க வந்து பிஹேவ் பண்ணி கடைசியில் அந்த இறந்துடுறாங்க அப்படின்றப்ப டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டே கொண்டு வந்தா என்ன அப்படி இப்படின்னு. இது மாதிரி வந்து அவங்க அந்த காலத்தில் வந்து அதை கவனிக்காமல் விடும்போது வந்து அந்த பிளட்டில் போயிட்டு அது இன்ஃபெக்ஷன் ஆகி கடைசியில் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, அதே மாதிரி பண்ணுவாங்க. அந்த வௌவால்கள் மாதிரி வந்து இருந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இந்த ரத்த வைக்க இது இதெல்லாம் பண்ணும். இந்த நாயோட பாதிப்பு ஏற்பட்டவர்கள் யாராச்சும் கடிச்சாங்க அப்படின்னாக்கா அவங்க பிளட்டில் இதாகிட்டு உமிழ்நீராக வாயிலிருந்து ஒழுகிக்கிட்டு இருக்கும். அவங்க யாராச்சும் கடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த இது அப்படியே பாஸ் ஆகும் யாருக்கு, இன்னொரு மனிதனுக்கு. அதனால தான் வந்து நாய்ங்கிறது ஒரு பல் பட்டாச்சே உடனே டாக்டர்கிட்ட போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்ஜெக்ஷன் போ பண்ணிக்கணுன்றது. இந்த வகை இதை நான் வந்து விரிவாக சொல்ல வரும்போது மேலோட்டமாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுக்காகத்தான். இந்த வகையில் தான் வந்து பாதிக்கப்பட்ட ரத்த காட்டேரின்றது ஒன்று இருக்குது. அது யாரையாவது கடிச்சிச்சு ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிது அப்படி என்றால் அவங்களும் இன்னொருத்தங்களை கடிச்சாங்கனாக்கா இப்படி வந்துருங்கிறது அது ஒரு வகை கதைகள். இதுதான் உண்மை. இதனால் வந்து அது தனிப்பட்ட முறையில் வந்து அப்படிப்பட்ட ஒரு இது இல்லை அப்படின்றது. ஆனால் சாத்தான் பேய் பிசாசு அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் வந்து ரத்தத்தெல்லாம் குடிக்க மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையா நம்மளுடைய உயிரை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த வகையாக இருக்கும்போது வந்து அந்த ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கக்கூடிய தன்மைகள் இருந்துச்சுன்னா பலிகள் கேட்கும், உயிர் பலிகள், விபத்துக்கள். பல இடங்கள்ல வந்து சமீபத்தில் கூட ஏபி பாரதி தன்னுடைய அனுபவத்தை சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஆன்மாவட்ட நாங்கள் ஆய்வு பண்ணுறோம் என்ன ஏதுன்னு தேடும்போது வந்து அங்கே வந்து ஒரு <clears throat> என்ன சொல்ல சண்டை வருது. எப்பயும் ரத்தம்ங்கிற ஒரு நிலைப்பாடை பார்த்துட்டு அப்புறமேட்டு தான் அது கிளியர் ஆகுது. பசங்க சண்டை போட்டாங்கன்னா யாருக்கும் அடிபட்டு ரத்தம் வந்துடுது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ரத்தம்ங்கிறது ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் அப்படிங்கிறது இது வந்து ஒரு பலிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வருது. அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்களே தவிர இந்த மாதிரி கண்டினியூட்டிஸாக இருக்கக்கூடிய நிலைப்பாடு இல்லை. இது வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஆய்வில் எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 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 நாலேஜ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது மாதிரி உண்மையாலுமே இருக்குது ரத்த காட்டிகள்னால் யாராவது அனுபவங்களை சொல்லுங்கள், நாங்கள் அதில் உள்ள நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்கிறோம். நன்றி நன்றி.